நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆதி வந்து பயங்கரமாக லாக் பண்ணிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் வச்சே வந்து ஆதி கையில் வந்து தாலியை கொடுத்து மித்ரா கையில் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. கடைசியில் வந்து நம்ம முத்துலட்சுமி இருக்காங்கல்ல, அவங்க வந்து மாஸ்க் காட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து முத்துலட்சுமிக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது, ஆஹா இதில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, இந்த பையன் என்னடானா கல்யாணம் பண்ண போகிற பொண்ணையே வந்து யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்க ஆரம்பிச்சிட்டான். அப்படின்னா இதில் பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே போய் அங்கே இருக்கிற நர்ஸுக்கிட்ட வந்து அதை பற்றி சொல்கிறாங்க. என்ன இந்த பையனுக்கு வந்து அடிபட்டதில் ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னாலும் தலையில் அடிபட்டால் தானே இப்படியெல்லாம் ஆகும், மறப்பாங்க. ஆனால் இந்த பையன் வந்து நார்மலாக தானே இருக்கான், குளத்துல விழுந்து தண்ணியை தானே குடிச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது எப்படி அந்த கல்யாணம் பண்ண போகிற பொண்ணையே வந்து மறந்துருப்பான், வேறு ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மித்ரா வந்து வெளியில் போகிறாங்க. வெளியில் போன உடனேயுமே அவங்க அண்ணன் வந்து விசாரிக்காங்க, என்னாச்சு ஆதி எப்படி இருக்காரு, என்ன சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மித்ரா வந்து சொல்கிறாங்க, இல்லைண்ணே நடக்கிறது எதுவுமே சரிப்பட்டு வரல. ஆதி என்னடானா என் கையவே டச் பண்ண மாட்டேக்காரு, நானாக பிடிச்சாலும் உதறி விடுறாரு, எனக்கு என்னமோ தப்பாக தெரியுது. இதுக்கு மேலேயும் வந்து ஆதியை விட்டுக்கிட்டு இருந்தா கடைசியில் ஆதி எனக்கு வந்து கிடைக்க மாட்டார்னு நினைக்கேன். இப்போயே வந்து நீ யார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாப்பா எனக்கு என்னமோ வந்து அவர் என்னை மறந்துட்டாருன்னு நினைக்கேன், இல்லைன்னா வேற என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருமே உள்ளே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே போன உடனேயுமே அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க, என்ன ஆதி நீங்கள் வந்து இவளை மறந்துட்டீங்களா, இவ யாருன்னு தெரியுதா, மித்ரா இவ தான் உங்களோட லவ்வர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவருக்கு வந்து ஆதிக்கு வந்து ஞாபகம் வர்ற மாதிரி காட்டுறாங்க. என்ன ஆதி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்குள்ளே வந்து கல்யாணம்னு சொல்கிறீங்க, காதலிக்கிறீங்க, கல்யாணம் பண்ணிக்கிற நேரத்தில் வந்து இப்படியெல்லாம் வந்து கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த பையன் யார்? நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணோட பையன். அந்த பையனுக்காக நீங்கள் ஆசை ஆசையாக வந்து இத்தனை வருஷமாக லவ் பண்ண பொண்ணை விட்டுட்டு இப்படியா போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மித்ரா அண்ணியெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதிக்கு வந்து பழசெல்லாம் ஞாபகப்படுத்துகிறாங்க. அதாவது மித்ராவும் ஆதியை லவ் பண்ணது அதெல்லாம் வந்து ஆதிக்கு வந்து ஞாபகத்துக்கு கொண்டு வராங்க. ஆதிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஞாபகம் மறுபடியும் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதிக்கு எல்லா ஞாபகமே வந்துடுது. கடைசியில் வந்து தெரிஞ்சுக்கிறாரு, மித்ராவை நான் வந்து லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியே வந்து புரிஞ்சுக்கிறாரு. உடனே வந்து அந்த இடத்துல நம்ம மித்ராவோட அண்ணன் இருக்காங்களே, அவங்க வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஆதி, 4 வருஷமாக உங்களுக்காக இவ வந்து வெயிட் பண்ணிட்டா, இனிமேலும் வெயிட் பண்ண முடியாது, பாருங்கள் கல்யாண கோலத்தில் இருக்கா, கல்யாணம் பண்ண போன நேரத்தில் வந்து நீங்கள் ஓடி வந்துட்டீங்க, இதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா லதா வந்து யோசிக்காங்க, ஆஹா ஏதோ ஒரு பயங்கரமாக ஒரு பிளான் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா இவங்க பேசுகிறதெல்லாம் அந்த பக்கம் ஒரு நர்ஸு வந்து என்னடா இவங்க இப்படி கூட்டமாக நின்று பேஷண்ட்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு வந்து அங்கிட்டு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மித்ராவோட அண்ணன் இருக்காங்களே, அவங்க வந்து பைக்குள்ளேருந்து ஒரு தாலி எடுக்காங்க. இந்தாங்க இந்த தாலி தான் நீங்கள் வந்து மித்ரா கழுத்தில் வந்து கட்ட வச்சுருந்த தாலி. இந்த தாலியை வச்சு இப்போயே வந்து மித்ராவுக்கு வந்து வாழ்க்கையை கொடுங்க. நீங்கள் வந்து மித்ரா லவ் பண்ணது உண்மை அப்படின்னு சொல்லிட்டா உடனடியாக வந்து அவள் கழுத்தில் தாலியை கட்டுங்க. இல்லை நான் மித்ராவை ஏமாத்துறதுக்காக தான் லவ் பண்ணேன், பொய்யா தான் லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் தாலி கட்ட வேண்டாம், இதோட வந்து உங்களுக்கும் எங்களுக்கும் இருந்த உறவை முறிச்சுக்கிட்டு நாங்கள் போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா ஆதிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, அவர் வந்து குழப்பத்தில் இருக்கார். இங்கிட்டு நம்ம லதா இருக்காங்களே, அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகா சுற்றி சுற்றி வந்து சென்டிமெண்ட்டால் வந்து ஆதியை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. போகிற போக்க பார்த்தா ஆதி வந்து தாலி கட்டிடுவார் போல். பாரதி நீயா சொல்லுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து அந்த தாலியை கையில் வாங்கி வச்சுக்கிட்டு கெட்டவா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே மித்ரா வந்து சொல்கிறாங்க, என்ன ஆதி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேலே வெயிட் பண்ணாதீங்க, நான் உங்களுக்காக எவ்வளவோ பார்த்துட்டேன், தயவுசெய்து வந்து என் கழுத்தில் தாலியை மட்டும் கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி வந்து என்ன பண்ணுறேனே தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன இப்படி வந்து ஒரு பேஷண்ட்டை இப்படி வற்புறுத்திக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் அந்த முத்துலட்சுமி இருக்காங்களே அவங்ககிட்ட வந்து சொல்லிடுறாங்க, மேடம் உள்ளே இருக்கிற பேஷண்ட்டை வந்து எல்லாருமே தாலி கட்ட சொல்லி வற்புறுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வற்புறுத்துறாங்களா, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கல்யாணத்தை சடனாக நிப்பாட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேஷண்ட்டில் கையில் தாலியை கொடுத்துட்டு தாலி கட்ட சொன்னால் என்ன அர்த்தம்? அவரே வந்து இப்போ தான் உடம்பு வந்து கொஞ்சம் தேறிக்கிட்டு இருக்கு, திருப்பி வந்து அவரை கஷ்டத்தில் கொண்டு வந்து நீங்கள் மறுபடியும் அவர் கோமா ஸ்டேஜுக்கே கொண்டு போயிடுவீங்க போலே, வெளியில் போங்க ஃபஸ்ட்டு, எதுக்கு தேவையில்லாமல் அவர் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நர்ஸ் யாரையுமே வந்து இனி உள்ளே விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல முத்துலட்சுமி வந்து சொல்லிடுறாங்க. பாரதிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. அப்பாடா ஒரு வழியாக வந்து இந்த மேடம் வந்து காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.